ஓம் நம சிவாய, ஜெய் ஸ்ரீராம், ஸ்ரீராம தேவாய நமக. அனைவருக்கும் வணக்கம். இன்று நடக்கும் பட்டிமன்றத்தில் போன் யூஸ் பண்ணுவது நன்மையா தீமையா என்று இரண்டு அணிகள் கூற வந்திருக்கிறார்கள். போன் யூஸ் பண்ணுவது நன்மை என்று கூற வந்திருக்கிறார் எலஞ்சமூர் கிராமத்தைச் சேர்ந்த புன்னகையரசன் கிருத்திக் பாலு. எலஞ்சமூர் கிராமத்தைச் சேர்ந்த கவியரசன் யுவ கிருத்திக். எலஞ்சமூர் கிராமத்தைச் சேர்ந்த நகைச்சுவை அரசன் செல்வகதிர். இப்போ போன் யூஸ் பண்ணுவது தீமை என்று கூற வந்திருக்கிறார்கள் முதுகுளத்தூர் நகரத்தைச் சேர்ந்த சிலம்பரசன் திருச்செல்வம். தேவர்குறிச்சி கிராமத்தைச் சேர்ந்த நடனரசன் மகேந்திர பிரபு. நெடுங்குளத்து கிராமத்தைச் சேர்ந்த பாடலரசன் தருண்குமார்.
ஐயா, ஃபோன் பார்க்கறதுனால நிறைய தீமைகள் ஏற்படுதுயா. ஃபர்ஸ்ட் கூட புன்னையரசன் சொன்னார், இப்போ சமைக்க தெரியாதவங்க கூட ஃபோனை பார்த்துட்டா விதவிதமாக சமைச்சிட்டு வராங்கன்னு. ஆனால் சில வீட்டில் அந்த ஃபோனை பார்த்துட்டே சரியான நேரத்தில் சமைக்கிறதே இல்லைங்க. எல்லா பேரும் காலையில் எந்திரிச்சதும் பல்லு தேய்க்கிறாங்களா இல்லையா, ஃபோனை போட்டு தேய் தேயும் தேய்ச்சிறாங்கய்யா.
போன் யூஸ் பண்ணுவது நன்மை என்று கூறப்போகிறார்கள் கிருத்திக் பாலு.
ஓம் நம சிவாய, ஜெய் ஸ்ரீராம், ஸ்ரீராம தேவாய நமக. என் பேர் கிருத்திக் பாலு. நான் 6th standard படிக்கிறேன். நம்மளுக்கு தேவையான ட்ரெஸ்ஸு பொருட்களை நம்ம ஃபோன் மூலியமாக ஆன்லைன்லேயே வாங்கிக்கிறலாம். யாருக்காவது சமைக்க தெரியாட்ட ஃபோனை எடுத்துகிட்டு கிச்சனுக்குள்ளே போனாங்கன்னா விதவிதமாக சமைச்சு போட்டுறாங்க. இப்போ யாருக்காவது ஆக்சிடென்ட் நடந்துருச்சுன்னா அப்போ ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணால் ஃபோன் தேவைப்படும். நம்ம ஏதாவது ஒரு ஊருக்கு போனோம்னா அங்கே நம்ம ஒரு ஹோட்டலில் சாப்பிட்ருக்கோம், கையில் காசு இல்லைன்னா ஜிபே, ஃபோன்பே இந்த மாதிரி ஆப்ஸில் நம்மள்ட்ட இருக்கிற காசை அவங்களுக்கு கொடுத்துக்கரலாம். நம்ம ஏதாவது ஒரு நாட்டுக்கு போனோம்னா அவங்க பேசுகிற மொழி தெரியாது. அப்போன்னா நம்ம ஃபோன் மூலியமாக கேம்ஸ் விளையாண்டுக்கிட்டே அவங்க மொழியை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபோன் பார்ப்பது நன்மை என்று கூறி இத்துடன் என் உரையை முடித்துக்கொள்கிறேன். நன்றி.
போன் யூஸ் பண்ணுவது தீமை என்று கூற வந்திருக்கிறார்கள் திருச்செல்வம்.
ஓம் நம சிவாய, ஜெய் ஸ்ரீராம், ஸ்ரீராம தேவாய நமக. என் பெயர் திருச்செல்வம். நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். ஃபோன் யூஸ் பண்ணுவதால் தீமை என்று கூற வந்துள்ளேன். ஒரு ஃபோன் 10,000க்கு 15,000க்கு வாங்கலாம். ஆனால் இப்போ டேக்ஸ் மட்டுமே 2 லட்சம் 3 லட்சம்னு போகுது. செல்ஃபோன் அதிகமாக அதிகமாக டவர்கள் அதிகமாகி சிட்டுக்குருவி இனங்களே பாதிக்குது. இப்போ செல்லு சார்ஜ் பண்ணுறோம்னா ரொம்ப மின்சாரம் வீணாகுது. முதல்லலாம் ஏன் நோய் வரலன்னு தெரியுமா? ஏன்னா முதல்ல மணலில் ஓடி ஆடி விளையாண்டாங்க. ஆனால் இப்போ செல் வந்தனால செல்லே பார்த்துக்கிட்டே இருந்துடுறாங்க. இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
அடுத்தபடியாக போன் யூஸ் பண்ணுவது நன்மை என்று கூற வந்திருக்கிறார்கள் யுவகிருத்திக்.
ஓம் நமச்சிவாய, ஜெய் ஸ்ரீராம், ஸ்ரீராமதேவாய நமக. என் பெயர் யுவகிருத்திக். நான் 6th standard படிக்கிறேன். ஃபோன் பார்ப்பதால் நன்மை என்று கூற வந்துள்ளேன். எங்கேயாச்சும் கடைக்கு போனோம்னா கையில் காசு இல்லைன்னா நம்ம ஜிபே மூலமாக பரிமாற்றிக்கலாம். நம்ம இங்கேருந்து சீனாவில் என்ன நடக்குது, ஆஸ்திரேலியாவில் என்ன நடக்குன்னு ஃபோன்லேயே என்ன நடக்குன்னு பார்த்துக்கலாம். 2-3 வருஷத்துக்கு முன்னாடி கூட கொரோனா அப்போ நிறையா பேர் ஆன்லைன்லேயே ஃபோன்லேயே படித்தாங்க. கையில் பணம் இல்லைன்னா நம்ம செல்லு மூலியமாக வீடியோ போட்டு காசை சம்பாதிச்சுக்கலாம். இத்துடன் ஃபோன் பார்த்ததால் நன்மையே என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக போன் யூஸ் பண்ணுவது தீமை என்று கூற வந்திருக்கிறார்கள் மகேந்திர பிரபு.
ஓம் நமச்சிவாய, ஜெய் ஸ்ரீராம், ஸ்ரீராம் தேவாய நமக. என் பெயர் மகேந்திர பிரபு, 8th standard படிக்கிறேன். செல்போன் பார்ப்பதால் தீமை என்று அடித்து கூற வந்துள்ளேன். செல்போன் பார்ப்பதால் சில குழந்தைகள் கண் கெட்டு போகிறது. செல்போன் சில ஃப்ரீ ஃபயர், பப்ஜி விளையாடுவதால் சிலர் மலர் மனநிலை பாதிக்கப்படுகிறது. புன்னகையரசன் இப்போ சொன்னார், செல்லு இருந்தால் இப்போ 108க்கு ஃபோன் அடிக்கலாம்னு. செல்லாலதான் இப்போ ஆக்சிடென்ட்டே ஆகுது. இத்துடன் என் உரையை முடித்து நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக போன் யூஸ் பண்ணுவது நன்மை என்று கூற வந்திருக்கிறார்கள் செல்வ கதிர்.
ஓம் நம சிவாய, ஜெய் ஸ்ரீராம், ஸ்ரீராம தேவாய நமக. செல்போன் யூஸ் பண்ணுறதால் நன்மையே என்று கூற வந்துள்ளேன். உலகத்தில் நம்ம எந்த இடத்தாலும் நம்ம உறவினர்களோட நண்பர்களோடு பேசிக்கொள்ள முடியும். கடிகாரம், கேமரா, டிக்கெட் புக் பண்ணுறது, சிலிண்டர் பதிவு செய்கிறது, மின்கட்டணம் செய்வது போல என்ற எல்லா வேலையும் செஞ்சு வருது. வீட்டில் இருந்தே பேங்க்குக்கெல்லாம் பரிமாற்றம் செய்ய முடியும். ஒரு இடத்துக்கு போகணும்னா நம்ம மேப் மூலியமாக போட்டு போகணும். இப்போ முதத்தூர்லேருந்து கன்னியாகுமரி என்ன ஊருக்கு போகிறோம்னா மேப் மூலியமாக நம்ம அந்த போட்டு பார்த்துக்கலாம். இத்துடன் என் உரைநடையை முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக போன் யூஸ் பண்ணுவது தீமை என்று கூற வந்திருக்கிறார்கள் தருண்குமார்.
ஓம் நம சிவாய, ஜெய் ஸ்ரீராம், ஸ்ரீராமதேவாய நமக. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தருண்குமார், 8th standard படிக்கிறேன். ஐயா, ஃபோன் பார்க்கறதுனால நிறைய தீமைகள் ஏற்படுதுயா. ஃபஸ்ட்டு கூட புன்னையரசன் சொன்னார், இப்போ சமைக்க தெரியாதவங்க கூட ஃபோனை பார்த்துட்டா விதவிதமாக சமைச்சிட்டு வராங்கன்னு. ஆனால் சில வீட்டில் அந்த ஃபோனை பார்த்துட்டே சரியான நேரத்தில் சமைக்கிறதே இல்லைங்க. அந்த காலத்துலலாம் பொழுதுபோக்குக்கு தான் ஃபோன் பார்த்தாங்க. இந்த காலத்தில் ஃபோனை எடுத்தாங்கன்னா முழு மூச்சும் அந்த ஃபோன்லேயே தாங்க கிடக்குறாங்க. சின்னவங்க மட்டும் கிடையாது, பெரியவங்க, அம்மா, அப்பா எல்லா பேருமே அதில் தாங்க இருக்காங்க. இப்போலாம் ஆன்லைனில் பல வேலை இருக்குது. சில வேலையில் பணங்கள் பறிக்கப்பட்டது, வீட்டில் ஏதாச்சும் சொல்லிடுவாங்களோன்னு தற்கொலைலாம் நிறைய பேர் செஞ்சுருக்காங்கய்யா. யூடியூப்பில் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் கிடைக்கிறதுக்காக பெரியவங்க, சின்னவங்க தமிழர்களோட வாழ்க்கை முறையவே மொத்தமாக மாற்றி தவறான வழிக்கு போய்கிட்டு இருக்காங்கய்யா. எல்லா பேரும் காலையில் எந்திரிச்சதும் பல்லு தேய்க்கிறாங்களா இல்லையா, ஃபோனை போட்டு தேய் தேய்ன்னு தேய்ச்சிறாங்கய்யா. இதுடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உலகத்தையே சுருக்கி உள்ளங்கையில வச்சிருக்கோம்னு சொல்றாங்க. ஆனா அந்த உள்ளங்கையில உள்ள போனையே பார்த்துக்கிட்டு ஒரு சில குழந்தைகள் மூளையிலே முடங்கி கிடக்குது. இதனால போன் யூஸ் பண்ணுவது தீமையாகவும் இருக்குது. அதே மாதிரி ஒரு அம்மாவுக்கு முடியல, அதோட ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் பண்ணணும்டா 1 லட்ச ரூபா கேட்காங்க. உடனே அவங்க அப்பா கதறிக்கிட்டு தன் மயனுக்கு ஃபோன் அடிச்சவொடனே இது நீங்க போய் சேருங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னோடனே ஜிபேல டக்குன்னு போட்டு விட்டாங்க. இதனால ஃபோன் யூஸ் பண்ணுவதில் நன்மையும் இருக்கு. இங்கே உள்ள பொது பேரண்ட்ஸ் அனைவரும் இது ஃபோன் யூஸ் பண்ணுவது நன்மை இருக்கு, தீமை இருக்கு. அதில் நன்மையை மட்டும் எடுத்துக்கிட்டு தீமையை ஒதுக்கி வச்சிருங்க. இதுடன் இந்த பட்டிமன்றம் முடிகிறது.